ஒரு பனியன் கம்பெனியில் ஒரு தொழிலாளியை வந்து நிறுத்த முடியாது, நிறுத்தினா ஒட்டுமொத்த கம்பெனி வெளியில போயிடும். அப்படி ஒரு வர்க்க உணர்வை வந்து ஒரு ஒற்றுமையும் சங்கம் போதிச்சிருந்தது. ஒரு துணிக்கு வந்து ஒரு பட்டன் வச்சா இவ்வளவு, இந்த இங்கே ஒரு தையல் அடிச்சா இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி பீஸ் ரேட் முறை வருது. அப்போ நேரடியாக வந்து முதலாளி தொழிலாளிங்கிற உறவு துண்டிக்கப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒப்பந்தம் மாதிரியான ஒரு நிலைமை வருது. கோவையில் நிகழ்ந்த இனப்படுகொலை அப்படின்னு அந்த ஒரு ஃபோட்டோ தான் என்ன மாத்துச்சு, அதை நோக்கிய ஒரு தேடல் எனக்கு கொடுத்துச்சு. தொடர்ச்சியாக வந்து இந்தியா முழுவதும் நடந்த பாசிச கொடுமைகள், அதில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த பிரச்சனை, இதெல்லாம் உள்வாங்கி உள்வாங்கி எனக்குள்ள ஏற்பட்ட பாதிப்பு தான் அந்த தொகுப்பாக வெளியே வந்துச்சு. சமூகத்திற்காக வேலை செய்கிற நபர்கள் ரொம்ப பிடிக்கும், கொண்டாடக்கூடிய ஒரு நபர். ஆனால் அவங்களுக்கு சிபிஎம்னா தெரியாது, சிபிஐனா தெரியாது, நக்சலைட்னா தெரியாது, மாவோயிஸ்டா தெரியாது, இல்லை பெரியார் அமைப்புகளா தலித் அமைப்புகளா எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தோழர்கள். ஏன்னா சூழல் தான் தீர்மானிக்கும். தண்டகாரண்யா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடக்குது அப்படின்னா அங்கே அந்த சூழல் இருக்குது. அவங்க மக்கள் வாழக்கூடிய நிலங்கள் பறிபோகுது, வாழ முடியாத சூழல் ஏற்படுது, மலைவாழ் மக்கள் விரட்டப்படுறாங்க, பழங்குடியினருடைய நிலங்கள் பறிக்கப்படுது, அவனுக்கு வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை இருக்குது, அவன் சண்டை போடுறான், அவனுக்கான போராட்டத்துக்கான நியாயம் அங்கே இருக்குது, அதை நம்ம மறுக்கல. நான் கம்யூனிஸ்டா இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனா கூட இருக்கலாம், ஆனால் அடையாளம் இஸ்லாமியன் அப்படிங்கிற அடையாளத்தில் தான் இருக்குது, தவிர்க்கவே முடியாமல் தான் இருக்குது. அப்போ ஒரு இஸ்லாமியனா இருக்கக்கூடிய, இஸ்லாமியனாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒருத்தன் சிறைவாசிகள் குறித்து பேசினாலே ஒரு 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 அடையாளப்படுத்தப்படுறான், ஒரு சாயம் பூசப்படுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா சிறைவாசிகளுக்கும் வழங்கி இருக்கிற உரிமையை, சலுகையை கிடையாது, உரிமையை, அந்த உரிமையை வந்து இஸ்லாமியர் அல்லாத சிறைவாசிகளுக்கு வழங்குவது போல் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கும் வழங்க வேண்டும். அதுதான் நம்ம கோரிக்கையா இருக்குது. உதாரணமா இப்போ பாபர் மசூதி இடிப்பு, அவங்க வந்து நம்புனாங்க, அந்த சட்டம் அரசாங்கம் இராணுவம் எல்லாம் இருக்கு, இடிக்க முடியாதுன்னு நம்புனாங்க, ஆனால் இடிச்சுட்டாங்க. அப்ப அரசின் மீதும் நீதித்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இளைஞர்களை வந்து அடிப்படை அமைப்புகள் ஈஸியாக வென்றெடுத்துட முடியும் தானே.
umbrella சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கும் அரசியல் குறித்தும் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து நம்ம நேர்காணல் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில எழுத்தாளர் சம்சுதீன் ஹீரா அவருடன் இன்னைக்கு நம்ம உரையாடல் வச்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், உங்களுடைய இரண்டாவது நூல் sabakthani, இது எதனை பற்றிய நாவல் தோழர்?
இது வந்து ரெண்டாவது நூல் கிடையாது, நூலா இது வந்து மூணாவது நூல், இரண்டாவது நாவல் அப்படின்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க tiruppur களம் சம்பந்தப்பட்ட ஒரு நாவல். குறிப்பாக திருப்பூர்ல வந்து தீவிர இடதுசாரி இயக்கங்களோடு தொடர்புடைய ஒரு குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை பயணத்தினூட திருப்பூருடைய தொழிற்சங்க வரலாறுகள் கொஞ்சம் பேசியிருக்கோம். குறிப்பாக 82லேருந்து 92 வரைக்குமான அந்த 10 ஆண்டு காலத்தினுடைய திருப்பூரில் நடந்த முக்கியமான போராட்டங்கள், தொழிற்சங்க போராட்டங்களாகட்டும், இல்லை அங்கே புதுசாக குடியேறிய மக்களுக்கான அடிப்படை கட்டமைப்புக்கான போராட்டங்களாகட்டும், இதை பற்றி கொஞ்சம் இந்த நாவல் விரிவாக பேசியிருக்கு.
தோழர், நீங்க இந்த நாவலுக்கு வந்து sabakthani அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. சபக்தனினா என்ன?
sabakthani அப்படிங்கிறது வந்து ஒரு ஹீப்ரு வார்த்தை, ஹீப்ரு மொழியில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு பயன்பாட்டு மொழியில வந்து இருக்கிற அர்த்தத்தை விட நேரடியான அர்த்தம் என்ன அப்படின்னா கைவிடப்படுதல் அப்படிங்கிறது அதோட நேரடியான அர்த்தம். இந்த குறிப்பிட்ட தலைப்பு வச்சதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கிறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்லிட்டோம்னா அதனுடைய சுவாரஸ்யம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
தோழர், இப்ப பாத்தீங்க அப்படின்னா mounathinsaatchiyangal அப்படின்ற நாவல் வந்து தமிழகத்துல ஒரு நம்பகமான ஆவணமா திகழுது. ஸோ அதே மாதிரி இந்த sabakthani அப்படின்ற நாவலும் ஒரு ஆவணமா நாங்க எடுத்துக்கலாமா? இதுல வர எல்லா கேரக்டர்ஸுமே உண்மையிலே இருக்காங்களா தோழர்?
கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தினுடைய கதை அப்படிங்கிறதுனால வந்து ஒன்லைன் அந்த கதை தான், அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை கதை தான் அதோட ஒன்லைன். அதில் நம்ம புனைவுக்காக வந்து சில விஷயங்களை நினைச்சிருப்போம். வெறுமனே இது வந்து அந்த ஒரு குடும்பத்தின் கதையாக இல்லாமல் வந்து வரலாற்றை இணைத்து பேசுவதனால வந்து சில கற்பனை பாத்திரங்களை இணைச்சு கொண்டு வந்திருக்கோம். நிஜமாவே அந்த நேரங்களில் வேலை செஞ்ச அமைப்பு தோழர்களாகட்டும், தொழிற்சங்க தோழர்கள், இன்னும் குறிப்பாக வந்து அந்த 84 நடந்த ஒரு பஞ்சப்படி போராட்டம் மிக முக்கியமான போராட்டம் tiruppur ல. கிட்டத்தட்ட 117 நாள் அந்த ஸ்ட்ரைக் நடந்துச்சு. அந்த ஸ்ட்ரைக்ல வந்து மக்கள் சோர்வடையாமல் இருக்கிறதுக்காக வந்து சங்கங்களுடைய பணியை தாண்டி மிக முக்கிய பங்காற்றியது யாருன்னு பார்த்தோம்னா கலை இலக்கிய குழு, குறிப்பாக நாடக குழு. நிறைய நாடக குழுக்கள் அந்த சமயத்தில் வீரியமாக செயல்பட்டாங்க. தெரு தெருவாக போய் நாடகங்கள் போட்டு அந்த நாடகங்களின் மூலமாக வந்து மக்களை உற்சாகப்படுத்தி சோர்வடையாமல் பாதுகாத்தது முக்கியமான வேலை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சங்க உறுப்பினராக இருக்கிறவர் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவராக இருப்பார். அவர் வேலை நிறுத்த தயாராக இருப்பார், தியாகம் பண்ண தயாராக இருப்பார். ஆனால் அவங்க குடும்பம், குழந்தைகள் இருக்கும். ஒரு 100 நாள் வேலை இல்லை, வருமானம் இல்லைங்கும் போது அந்த குடும்பத்தினுடைய வறுமை அவ்வளோ கஷ்டம் இருக்கும். பண்டம் பாத்திரங்கள் அடமானம் வச்சு தான் அந்த 100 நாளில் ஓட்டுனாங்க. அப்படி அந்த குடும்பமும் அந்த தியாகத்துக்கு தயாராவதற்கான ஒரு அடிப்படை எங்கிருந்து வருதுன்னா அந்த நாடகங்கள் தான். நாடகங்கள், பாடல்கள் மூலமாக வந்து அந்த கலை இலக்கிய குழுக்கள் வந்து அந்த 117 நாளும் tiruppur நகரம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த மக்களை சோர்ந்து விடாமல் உற்சாகப்படுத்தி இந்த வெற்றிக்கு ஒரு முக்கியமான பங்காற்றினாங்க.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, அதாவது 80கள்ல வந்து tiruppur ல தொழிற்சங்கங்கள் ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா tiruppur ல ரொம்பவே தொழிற்சங்கங்கள் பின்னடைவை சந்திச்சிருக்கு. இதோட அரசியல் பின்னணி என்ன தோழர்?
சின்ன விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து முழுமையாக தொழிற்சங்க வரலாறு இல்லை. இந்த நாவலில் வந்து அந்த காலகட்டத்தில் முக்கியமான சில வரலாறு நிகழ்வு தொட்டுட்டு போயிருக்குமே தவிர முழுமையான வரலாறுன்னு சொல்ல முடியாது. அப்போ உங்க கேள்விக்கான பதிலும் இந்த நாவல்லே இருக்கு. ஏன்னா இந்த நாவலில் வந்து ரெண்டு கேரக்டர் பேசும்போதே வந்து இதை பற்றின டிஸ்கஷன் வருது. ஏன்னா இந்த நாவலுடைய ஆரம்ப கட்டமான 80களில் கம்பெனி, அதாவது குறிப்பாக வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் வளர ஆரம்பிக்கும் போது எல்லா தொழிலாளர்களும் அமைப்பாக இருந்தாங்க. கட்சி அவ்வளோ வேலை செஞ்சது, கூட்டம் கூட்டமாக அமைப்பாக இருப்பாங்க. ஒரு பனியன் கம்பெனியில் ஒரு தொழிலாளியை வந்து நிறுத்த முடியாது, நிறுத்தினா ஒட்டுமொத்த கம்பெனி வெளியில் போயிடும். அப்படி ஒரு வர்க்க உணர்வை வந்து ஒரு ஒற்றுமையும் சங்கம் போதிச்சிருந்தது. ஆனால் நாளாக நாளாக வந்து அதனுடைய வீரியம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அதுக்கான காரணங்களையும் ஒரு டிஸ்கஷனாக இந்த நாவலில் வச்சுருக்கோம். எப்படி பார்க்கணும்னா, சம்பளம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்க வரைக்கும் வந்து முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான உறவு நேரடியாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு பின்னாடி என்ன பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட் வருது. அதாவது ஒரு ஒரு துணிக்கு வந்து ஒரு பட்டன் வச்சா இவ்வளவு, இந்த இங்கே ஒரு தையல் அடிச்சா இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி பீஸ் ரேட் முறை வருது. அப்போ நேரடியாக வந்து முதலாளி தொழிலாளிங்கிற உறவு துண்டிக்கப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒப்பந்தம் மாதிரியான ஒரு நிலைமை வருது. அப்போ அந்த ஒப்பந்தம் போது என்ன, அதிகமான வேலையை வந்து குறைவான கூலிக்கு சுரண்டுவதற்கான ஒரு மறைமுக ஒரு சூழ்ச்சியாக அதை வந்து அப்பவே கட்சிகள் உணர்ந்து அதுக்கு எதிராக நிறைய வேலை செஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி வந்து கான்ட்ராக்ட் முறை நேரடியாக அமுல்படுத்தினாங்க. நேரடியாக தொழிலாளர்களை வந்து வச்சு வேலை வாங்குற முறைக்கு மாற்றா ஒட்டுமொத்தமாக வந்து இந்த ஆர்டர்னா ஒரு ஒரு கான்ட்ராக்ட் ஆர்ட்டு கொடுத்துருவாங்க. அவர் கீழே ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்குவார். அப்போ நேரடியாக முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான உறவு துண்டிக்கப்பட்டு நடுவில் ஒரு இடைநிலை வர்க்கம் ஒன்று உருவாக ஆரம்பிச்சது. அந்த வர்க்கம் பாட்டாளி சுரண்டுவதோடு இல்லாமல் ஒரு புது வர்க்கமாக உருவாக ஆரம்பிச்சது. அந்த வர்க்கம் முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பதை நினைச்சு கொண்டு பல சமரசங்கள் பண்ணிக்கிச்சு. இப்படிதான் வந்து அந்த நேரடியான உறவு துண்டிக்கப்பட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சங்கங்களின் வலிமை வந்து கைவிடப்பட்டு போனது.
தோழர், நீங்க எழுதின முந்தைய 2 நூல்கள் வந்து சிறுபான்மையருடைய பிரச்சனையை சம்பந்தப்பட்டது. இந்த நூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற ஒரு ஜேர்னல்ல இருக்கு. இதை எழுத தூண்டுனது எது தோழர் உங்களுக்கு?
பொதுவாக நான் வந்து ஒரு இலக்கியம் படைக்கணும், ஒரு புத்தகம் எழுதணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு எழுதுபவன் கிடையாது. என்னை வந்து எந்த சம்பவம் பாதிக்குதோ, எது என்னை தொந்தரவுக்குள்ளாக்குதோ, எது என்ன எதை தூண்டுதோ அதை எழுதுறவன் தான் நான். mounathinsaatchiyangal கூட அப்படி எழுதப்பட்டது தான். அது ஒரே ஒரு புகைப்படம் தான் அந்த நாவல் உருவாவதற்கான காரணம். என்னுடைய நண்பர் ஃபெரோஸ் பாபுன்னு ஒரு நெருங்கிய நண்பர், அவர் முகநூலில் ஒரு படம் போட்டிருந்தார். ஒரு சிஎம்சி ஆஸ்பத்திரியில வந்து ஒரு இளைஞன் எரியக்கூடிய படம். கீழே ஒரு கேப்ஷன் போட்டிருந்தார், கோவையில் நிகழ்ந்த இனப்படுகொலை அப்படின்னு. அந்த ஒரு போட்டோ தான் என்ன மாத்துச்சு. அதை நோக்கிய ஒரு தேடல் எனக்கு கொடுத்துச்சு. அந்த தேடலின் முடிவு தான் mounathinsaatchiyangal. அதுபோலதான் மயானக்கரை வெளிச்சம்ங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு தொடர்ச்சியா வந்து இந்தியா முழுவதும் நடந்த பாசிச கொடுமைகள், அதில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த பிரச்சனை, இதெல்லாம் உள்வாங்கி உள்வாங்கி எனக்குள்ள ஏற்பட்ட பாதிப்பு தான் அந்த தொகுப்பாக வெளிவந்துச்சு. அதே போல இந்த நாவல் வந்ததுக்கான காரணம் வந்து சுவாரஸ்யமானது தான். ஒரு முறை வந்து இயக்குனர் ரவிக்குமார் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த இன்று நேற்று நாளை படம் எடுத்தார்ல அவர் ஃபோன் பண்ணி tiruppur சம்பந்தமாக ஏதாவது ஒரு கதை இருந்தால் நீங்கள் கொண்டு வாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொன்னார்.
ஒன்று ரெண்டு கதைகள் எழுதியிருக்கேன், சிறுகதைகள் எழுதியிருக்கேன். ஒரு நாவல் பாதியில் நிற்கிது, அந்த சுமங்கலி திட்டம் பற்றின நாவல் பாதியில் நிற்கிது. அப்போதான் நான் உணர்ந்தேன், நம்ம ஊரை பற்றி நம்ம திருப்திப்பட்டு கொள்ளும் அளவுக்கு ஒன்றும் படைக்கலைங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. அது ஒன்று. ரெண்டாவது, ஏதோ ஒரு நிகழ்வுல வந்து ஒரு கேரக்டர் எனக்கு அறிமுகமாகறாங்க. அந்த அம்மா பேர் வந்து ஜமீலா. அவங்க வந்து ஒரு இடதுசாரி குடும்பத்தினுடைய ஒரு தாய். ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கேரக்டர் அவங்க. எப்படின்னா, அவங்களுக்கு வந்து சமூகத்திற்காக வேலை செய்கிற நபர்கள் ரொம்ப பிடிக்கும், கொண்டாடக்கூடிய ஒரு நபர். ஆனா அவங்களுக்கு சிபிஎம்னா தெரியாது, சிபிஐனா தெரியாது, நக்சலைட்னா தெரியாது, மாவோயிஸ்டா தெரியாது, இல்லை பெரியார் அமைப்புகளா தலித் அமைப்புகளா எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தோழர்கள். தோழர்கள்ல நல்லவங்க, அவங்களுடைய அரசியல் புரிதல் அவ்வளவுதான். ஏதோ மக்களுக்காக வேலை செய்யற எல்லாரையுமே நம்புனாங்க அவங்க. அப்படி ஒரு வெள்ளந்தியான ஒரு தாய் தான் அவங்க ஜமீலாங்கிறவங்க. ரொம்ப வறுமையில அவங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சது. குறிப்பா tiruppur போன்ற பகுதிகளில் வந்து குடியேறிய மக்கள் அவங்களும் ஒருத்தங்க. அப்படி குடியேறி ஒரு புறம்போக்கு நிலத்துல வந்து இடம் பிடிச்சி குடிசை அமைச்சு தங்கி கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சு அவங்க அப்படியே நகர்ந்து வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வீட்டுல வந்து சமைக்கிற சாப்பாட்டுல ஒரு 10 பேர் சேர்த்து சமைப்பாங்க. கொஞ்சம் பொருளாதாரம் ஸ்திரமான பின்னாடி. எதுக்காகன்னு கேட்டோம்னா, ஃபுல் டைம் இருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒரு அமைப்பு, எந்த அமைப்பா இருக்கட்டும், யார் வேணா அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட முடியும். அப்படி ஒரு அன்பான ஒரு தாய் அவங்க. சமூகத்துக்காக வேலை செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் வீட்டுல உரிமையா போய் போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு பையன் தான் நம்ம கதையின் நாயகன். அவரு முதல்ல வந்து சிபிஎம் சிபிஐ போன்ற கட்சிகளை தான் பாலர் சங்கத்துல அறிமுகமாகறாரு. அப்புறம் அரசியல் வளர்ச்சியில வெவ்வேறு அமைப்புகளுக்கு போறாரு. அதிதீவிர பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு. அதனுடைய விளைவுகள் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய ஒன்லைன். இந்த போக்கில் தான் நம்ம வந்து அந்த பத்தாண்டுகள் அரசியல் தொழிற்சங்க வரலாறுகளை தொட்டுக்கிட்டே போயிருக்கோம்.
தோழர், நீங்க இப்ப பேசும்போது சொன்னீங்க அதிதீவிர அரசியலுக்குள்ள போனதுனால வந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்க. அப்ப அதிதீவிர அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்லை, அப்படி பொதுவாக பாத்திர முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா தியாகங்களையும் கொச்சைப்படுத்துறது, அதை புறந்தள்ளுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆரம்பகட்ட புரிதல் அப்படி எடுத்துக்க முடியாது இல்லையா. ஏன்னா சூழல் தான் தீர்மானிக்குது. தண்டகாரண்யா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடக்குது அப்படின்னா அங்கே அந்த சூழல் இருக்குது. அவங்க மக்கள் வாழக்கூடிய நிலங்கள் பறிபோகுது, வாழ முடியாத சூழல் ஏற்படுது, மலைவாழ் மக்கள் விரட்டப்படுறாங்க, பழங்குடியினருடைய நிலங்கள் பறிக்கப்படுது, அவனுக்கு வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை இருக்குது, அவன் சண்டை போடுறான், அவனுக்கான போராட்டத்துக்கான நியாயம் அங்கே இருக்குது, அதை நம்ம மறுக்கல. ஆனா தமிழ்நாடு போன்ற ஒரு ஒரு பரந்த வேலை செய்வதற்கு உண்டான ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் கூட மக்கள் திரள் அமைப்புகளை கட்டாமல் ஏதோ ஒரு சாகச மனோபாவத்தோடு மக்களிலிருந்து துண்டித்து தனித்து செயல்படுவதுதான் இங்கே நான் சிக்கலாக பார்க்குறேன். ஏன்னா இப்போ இந்த கதையில கூட அதான் சிக்கல். ஒரு சிக்கல் வரும்போது அதை எதிர்கொள்வதற்கு மக்களுடைய ஆதரவு இல்லாமல், மக்களுடைய துணை இல்லாமல் எந்த சித்தாந்தமும் ஜெயிக்க முடியாதுங்கிறது அடிப்படை. அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கு.
நிறைய தொழிற்சங்கம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்த காலத்துல மற்ற கட்சிகள் தொழிற்சங்கத்தில் வலுவா இருந்தாங்க. ஆனா இந்த நக்சல்பாரி அமைப்புகள், குறிப்பா இந்த பகுதிகளை வேலை செஞ்ச அமைப்புகள் அதை புறக்கணிச்சாங்க. தொழிற்சங்கவாதம்ங்கிறதே வந்து ஏதோ மார்க்சியத்துக்கு விரோதமானது போன்ற ஒரு கருத்துல இவங்க இருந்தாங்க. இப்படி மக்களிலிருந்து தனிமைப்பட்டு போய் தான் அந்த சிக்கலை சந்திச்சாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
இப்ப இந்த நாவலுக்கான வரவேற்பு எப்படி தோழர் இருக்கு?
இந்த நாவல் இப்பதான் வந்திருக்கு. இப்போ ஜனவரி 17 தான் நாவல் வெளியிடப்பட்டுச்சு. அதுக்கு உண்டான நேரம் நம்ம கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு சாதகமான அம்சமா நான் அதில் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சென்னை புத்தக கண்காட்சியில புத்தக கண்காட்சி துவங்கி 15 நாட்களுக்கு பிறகுதான் அந்த நாவல் வெளியிடப்பட்டுச்சு. ஆனாலும் புத்தக கண்காட்சியின் முடிவில் வந்து பாரதி புத்தகாலயத்தில் அதிகமாக விற்பனையான நாவல்கள் இது 4வது இடம் அப்படிங்கிற ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட 5 நாட்களில் மட்டும் ஒரு 4வது இடமா விற்பனை இருக்குங்கிறது கொஞ்சம் நம்பிக்கைக்குரிய விஷயமா நான் பார்த்தேன். அதுபோல இங்கே திருப்பூர்லேயும் tiruppur புத்தக திருவிழாவிலையும் பரவலான வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை கூட திருப்பூர்ல தமுஎகச சார்பாக வந்து ஒரு இலக்கிய கூட்டம் நடத்தி இந்த நாவலுக்கான அறிமுக கூட்டம் நடந்துச்சு. ஒரு பரவலான கவனத்தை நாவல் பெற்றுக் கொண்டிருப்பதாக நான் கருதுறேன்.
தோழர், நீங்க பேசும்போது சொன்னீங்க 80கள்ல திருப்பூர்ல நடந்த பஞ்சப்படி போராட்டத்துல தொழிற்சங்கங்கள் வந்து தங்களுடைய போராட்டங்களை தீவிரமா நடத்திட்டு இருந்த போது இன்னொரு சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா கலை இலக்கிய அமைப்புகள் வந்து அவங்களோட சார்பா வந்து மக்களை உற்சாகமூட்டுற வகையில வந்து அவங்களும் மக்களை வந்து அணி திரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்திலையும் தமிழகத்துல இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு ஆதரவா நிறைய அரசியல் கட்சிகள் போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து உங்களுடைய படைப்புகள் மூலம் நிறைய பங்களிப்பை கொடுத்திருக்கீங்க. அதை பற்றிய உங்கள் அனுபவம் என்ன தோழர்?
அது ஒரு டாக்குமெண்ட் தயாராகிட்டு இருக்கு. அது கூடிய விரைவில் ஒரு புத்தகமா வருவதற்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. இதோட நோக்கம் என்னங்கிறது நான் முதல்ல சொல்லிடுறேன். பொதுவான ஒரு பார்வை இருக்கு. ஒரு இஸ்லாமிய, அதாவது நான் communist ஆ இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனா கூட இருக்கலாம், ஆனா அடையாளம் இஸ்லாமியன் அப்படிங்கிற அடையாளத்தில் தான் இருக்குது, தவிர்க்க முடியாம தான் இருக்கு. அப்போ ஒரு இஸ்லாமியனா இருக்கக்கூடிய, இஸ்லாமியனாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒருத்தன் சிறைவாசிகள் குறித்து பேசினாலே ஒரு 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 அடையாளப்படுத்தப்படுறான், ஒரு சாயம் பூசப்படுது. அதுக்கு இந்த விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். சிறைவாசிகள் குறித்து என்னுடைய செயல்பாடுகள் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு சிறப்பான ஒரு சலுகை கொடுங்க, சிறப்பான ஒரு அந்தஸ்து கொடுங்க அப்படிலாம் கோரவே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா சிறைவாசிகளுக்கும் வழங்கி இருக்கிற உரிமையை, சலுகையை கிடையாது, உரிமையை, அந்த உரிமையை வந்து இஸ்லாமியர் அல்லாத சிறைவாசிகளுக்கு வழங்குவது போல் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கும் வழங்க வேண்டும். அதுதான் நம்ம கோரிக்கையா இருக்குது. ஏதாவது ஒரு அரசியலமைப்பு சட்டமா இருக்கட்டும், ஒரு சிறைத்துறையா இருக்கட்டும், இது ஒரு உரிமையை வழங்கி இருக்குது. எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய உரிமை மாதிரி சிறைவாசிகளுக்கும் உரிமைகள் இருக்கு. அந்த உரிமைகளை வந்து மத பாகுபாடு அடிப்படையில் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு ஒரு மாதிரியாகவும் பாகுபாடு காட்டப்படும் சூழல்ல தான் அதுக்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று.
ரெண்டாவது விஷயம் வந்து இது இன்னொரு சமூக தேவையாக நான் அதை கருதுறேன், ஒரு முக்கியமான பணியாக நான் இதை எடுத்துக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நான் இது வரைக்கும் போய் சந்தித்த, நேர்காணல் செய்த சிறைவாசிகளின் அனுபவங்கள்லேருந்து நான் தொகுத்து ஒன்று புரிஞ்சுக்கிறேன். அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து ஒரு 16-17 வயசு இருக்கலாம், ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்கலாம். உதாரணமாக இப்போ பாபர் மசூதி இடிப்பு, அவங்க வந்து நம்புனாங்க, அந்த சட்டம் அரசாங்கம் இராணுவம் எல்லாம் இருக்குது, இடிக்க முடியாதுன்னு நம்புனாங்க. ஆனால் இடிச்சுட்டாங்க. அப்போ அரசின் மீதும் நீதித்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இளைஞர்களை வந்து அடிப்படை அமைப்புகள் ஈஸியாக வென்றெடுத்துட முடியும் தானே. அதே போல் நவம்பர் படுகொலைகள், இப்படி வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்குள்ளாக இருந்தவங்களை வந்து அந்த அடிப்படை அமைப்புகள் வென்றெடுத்து மூளை செலவை செய்து இது போன்ற வன்முறைகளை ஈடுபட வச்சிடுறாங்க, இவங்களும் ஈடுபட்டுறாங்க. ஆனால் இந்த 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அதை இவங்க உணர்றாங்க. ஏதோ ஒரு தூண்டுதலில் யாரோ ஒருத்தவங்களுடைய அந்த இன்புட்ல அவசரப்பட்டு பண்ணிட்டோம், அதனால அது நம்ம குடும்பம் வீணா போகிறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான அவப்பெயர் நம்ம தேடி கொடுத்தோங்கிற மாதிரியான ஒரு குற்றம் அவங்களுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா, இவங்க எந்த சமூகத்துக்காக வேலை செய்யறதா சொன்னாங்களோ அந்த இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள ஒரு சின்ன சமூகமா இவங்க இருக்காங்க, அதுக்குள்ள இவங்க தனிமைப்பட்ட சமூகமா இருக்காங்க. இந்த சிறைவாசிகள் சமூகத்திலிருந்து இவங்க குடும்பத்திலிருந்து திருமண உறவுகள் வைத்துக் கொள்ள கூட பிற சமூகம், அதாவது பிற இஸ்லாமியர்கள் தயாரா இல்லை. அப்ப கிட்டத்தட்ட வந்து சமூகத்திற்குள்ளேயே இன்னொரு சின்ன சமூகமா அவங்க சுருங்கி இருக்காங்க. இன்னும் இவங்களை தூண்டி விட்ட நபர்கள் இன்னைக்கு பெரிய மல்டி மில்லியனரா மாடி மேல மாடி கட்டி பல நிறுவனங்களை வச்சுட்டு பெருசா வாழ்றாங்க. ஆனா தூண்டி விடப்பட்டு போனவங்க ஆயுள் முழுவதும் சிறையில தொலைச்சு, குடும்பம் தொலைச்சு, இன்னும் கடுமையான நோய்கள், விடுதலை வெளியே வந்தாங்கன்னா சும்மா வரல, கடுமையான நோயோட வெளியே வந்தாங்க. வெளியே வந்து கூட அவங்க 5 வருஷம் கூட வாழ முடியாத அளவுக்கு தான் அவங்க கண்டிஷன் இருக்கு. நம்ம என்ன இதில் சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு தலைமுறை ஏதோ ஒரு பாதிப்பில் ஒரு தூண்டுதலில் மூளைச்சலவை செய்யப்பட்டு இதில் ஈடுபட்டுட்டாங்க. இதை பாடமாக எடுத்துக்கொண்டு இது எந்த தலைமுறையும் இந்த வன்முறை பாதைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத பதிவு பண்றதா என்னுடைய நோக்கமாக எடுத்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
இதுவரைக்கும் நம்ம கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் பதில் சொன்ன தோழர் சம்சுதீன் ஹீரா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வேறொரு காணொளியில் வேறொரு ஆளுமையுடன் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி.